வேலும் மயிலும் சேவலும் துணை. குன்றுதோறாடும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக, முருகப்பெருமானின் கிரீடத்தில் ஜொலிக்கும் வைரக் கல்லாக திருத்தணிகை திருத்தலம் பிரகாசிக்கிறது. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணிகை திருத்தலம். தேவர்கள் பயம் நீக்கிய தலம், முனிவர்கள் காம வெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியும் தலம், அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை முதலியவற்றை தணிக்கும் தலமாதலால் திருத்தணிகை என பெயர் பெற்று பின்னர் அதுவே மருவி திருத்தணி என்றாகியது. முருகப்பெருமான் சினம் தணிந்து அமர்ந்த தலம் என்பதால் இங்கே சூரசம்ஹாரம் நிகழ்வதில்லை. வள்ளிப்பிராட்டியை மணம் புரிந்ததால் ஏற்பட்ட விளைவாக அன்பும் கருணையும் மட்டுமே கொண்டு அருள் புரிகிறார் தணிகை வேலன். சினம் தணிந்து அமர்ந்த காரணத்தினால்தான் அவனை தரிசிக்கும் போது நம்முடைய வல்வினைகளும் வருந்தும் பிணிகளும் அவன் அருளால் தணிந்து போகின்ற காரணத்தினால் தணிகை என பெயர் பெற்றதாகவும் கூறுவர். முருகப்பெருமானின் சினம் தணிந்து அருளும் தலம் என்பதால் திருத்தணியில் மட்டும் சூரசம்ஹார திருவிழா நடைபெறாமல் கந்த சஷ்டி விழா மட்டும் ஐதீக விழாவாக கொண்டாடப்படுகிறது. இத்தல முருகப்பெருமான் மீது அருணகிரியார் 63 திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். திருத்தணிகை திருப்புகழ். மொகுமொகென நறைகொள்மலர் வற்கத்தி லன்புடைய முளரிமயி லனையவர்கள் நெய்த்துக்க றுத்துமழை முகிலனைய குழல்சரிய ஒக்கக் கனத்துவள ரதிபார முலைபுளகம் எழவளைகள் சத்தித்த முத்தமணி முறுவல் இளநிலவுதர மெத்தத்த வித்தசில மொழிபதற இடைதுவள வட்டச் சிலைப்புருவ இணைகோட அகில்மிருக மதசலிலம் விட்டுப் பணித்த மலர் அமளிபட ஒளிவிரவு ரத்னப்பிரபை குழையொடு அமர்பொருத நெடிவிழிய செக்கச் சிவக்க அமர மதநீதி அடல்வடிவு நலமிதனில் மட்கச் செருக்கி உளம் உருக நரை பெருக உடல் ஒக்கப் பழுத்து விழும் அளவில் ஒரு பரம வெளியில் புக்கிருக்க என நினையாதோ. செகுதகென செனசெகுத செக்குச்செகுச்செகுத கிருதசெய செயகிருத தொக்குத்தொகுத்தொகுத டிமிடடிமி டிமிடமிட டிட்டிட்டி டிட்டிமிட டிடிதீதோ திரிகடக கடகதிரி தித்திக்ர தித்ரிகட திமிததிமி திமிததிமி தித்தித்தி தித்திதிதி செணுசெதன தணசெனுத தத்தித்தி குத்ரகுட ததிதீதோ தகுடதிமி திகிடதிமி தத்தத்த தித்திகுட குகு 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 குக்கு குக்கு குகுத தரரரரிரிரிரிரிட்டித்தரிட்டிரிரி எனவே நீள் சதிமுழவு பலமும் இரு பக்கத்திசைப்பமுது சமய பைரவி இதயம் உட்கிப் பிரமிக்க உயர் தணிகை மலைதனில் மயிலில் நிறுத்தத்தனில் நிற்க வல்ல பெருமாளே. தனிமயிலில் நிறுத்தத்தனில் நிற்க வல்ல பெருமாளே. பெருமாளே.